அகத்தியனை கண்டு மகிழ்கின்ற அற்புதமான நங்கையாக மங்கையாக நற்சபையின் தொடர்பிலே இருந்து வருகின்ற சகோதரியாக வலம் வருகின்ற மாயாதேவி என்கின்ற மாயங்களை தகர்த்து எரிகின்ற மாயாவிகள், தேவ மாயாவிகள் அமர்ந்திருக்கின்ற தெய்வீக மாய லோகத்திலே இருந்து வந்து தெய்வீக ஆற்றல்களாக அமர்ந்து கலியுகத்திலே மாய நிலைகளை, மாய உணர்வுகளை, மாய பாதைகளை எல்லாம், மாய வழிகளை எல்லாம் மயக்கமுறச் செய்கின்ற, தயக்கமுறச் செய்கின்ற, தரம் கெட்டு ஓட வைக்கின்ற அற்புதமான அத்தகைய மாய ஜால செய்கின்ற இத்தகைய கலியுக மாந்த நிலை உள்ளிருக்கின்ற அற்புதமான அத்தகைய நிலைகளை இனம் கண்டு குணம் கொண்டு வேற்றுமை மாற்றுமை நிலை கொண்டு அத்தகைய நிலைகளுக்குள் சிக்காது பயணப்பட வைக்கின்ற மகா பயணியாம் அகத்தியம் என்கின்ற அற்புதமான யுகம் தாண்டி யுகம் கடந்து யுகம் யுகமாக பயணப்பட்டு வருகின்ற, ஞான பயணப்பட்டு வருகின்ற, உன்னத பயணப்பட்டு வருகின்ற, உயர் பயணப்பட்டு வருகின்ற, இறை பயணப்பட்டு வருகின்ற, இறை ஆன்ம ஈக பயணப்பட்டு வருகின்ற அற்புதமான தலைவனை, தவசீலனை, குணசீலனை, அகத்தியனை, ஆசானை, அப்பனை, ஐயனை அத்தகைய அற்புதமான வேண்டுதல் வணங்குதல் நிலைகளிலே வந்து அமர்ந்து வாழ்த்துதல் நிலையாக மாறி வாழ்த்தி உயர்வாக பயணப்பட்டு உத்தமமாக பயணப்பட்டு வருடம் ஒன்று நிறைவுறுகின்ற ஆன்ம ஈக பயணத்தின் நிறைவு தலமாக அது நிகழ் இலை இயல் உரை தலமாக அற்புதமாக கண்டுணர்ந்து பார்த்துணர்ந்து கேட்டுணர்ந்ததை விட உணர் நிலையிலே உயர் இறைநிலை அற்புதமான பெருநிலையெல்லாம் கண்டு அத்தகைய பயணத்திலே இயல்பாக பயணப்பட்டு வருகின்ற நன்கை மகிழ்ந்திருந்து அகத்தியத்திடம் கூறுங்கள், அகத்தியத்திடம் கூறுங்கள், அகத்தியரிடம் கூறுங்கள், நான் வந்து ஒரு வருடம் ஆகப் போகின்றது. நேற்று எனக்கு சீடர்களுக்கு நீங்கள் உபதேச உரை சபையின் அற்புதமான அத்தகைய வரலாறுதனை கூற சொன்ன நிலையிலே யாம் மகிழ்ந்திருந்தோம் என்கின்ற மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்ட அத்தகைய மகிழ் நிலைதனை அகத்தியனுக்கு பரிசாக, அற்புதனுக்கு பரிசாக, அருளானந்த பேரானந்த சிவ ஆனந்த சித்த ஆனந்த உயரானந்த உன்னதமான கலியை மாற்றி நல் தர்ம யுகத்திலே அமர்ந்திருக்கின்ற அகத்தியத்தை ஜெகத்தியத்தை வாழ்த்தி திருபடி வணிந்து திருத்தாள் வணிந்து சமர்ப்பணம் செய்கிறோம். ஓம் அகத்தியமே ஜெயம், ஜெகத்தியமே அகத்தியம், ஜெகதீசாய நமக, அகத்தீசாய நமோ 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 நமக.
அருட்திருமகா சபைதனில் ஏற்றமுற ஆதி கைலாய சிவசூட்சம நூலினுடைய பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக சிவமகா வாலை சித்தனும் அகத்தியனும் ஒன்றாக அமர்ந்து ஏற்றம் கொண்டு உரையாடிய அவ்வுரை நிலை கேட்டு, இது இறையாளர்கள் உரையாடும் உரையாடல் அல்ல, ஆன்மீகவாதிகள் உரையாடும் உரையாடல் நிலை அல்ல, மானிடர்கள் உரையாடும் உரையாடல்களே அல்ல, இது நிச்சயமாய் சிவமும் அகத்தியனும் இருந்து உரையாடுகின்ற உரையாடல் நிலையே என்று நினைந்து அதனை ஏற்று வந்து நின்ற அந்நிலைக்கு அகத்தியன் யாம் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர் சபை உன்னத சபை, ஏற்றம் கொண்ட இறை அமர்ந்து அரசாளும் சபையே, இறையை அமர வைத்து இறையை ஆண்டு சபையை ஆள்கின்ற ஆசான் அமர்ந்திருக்கும் சபையே என்று நினைந்து சபை நாடி வந்த நங்கையே சீடரே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
தான் கடந்து வந்த பாதைகள், சென்று வந்த தலங்கள், சற்றேறக்குறைய தன்னுடைய அகவை நிலை வாழ்நாளில் அரைநிலை கண்டபொழுதும் அப்பயண நிலைகளிலே இறுதி நிலை காணாது, உறுதி ஆன்மீக நிலையும் பெறாது, ஆங்காங்கு சுற்றித் திரிந்த காடுகள் மலைகள் வனங்கள் ஆற்றல் கொண்ட தான தர்ம கைங்கரிய தலங்களுக்கெல்லாம் சென்று வந்த பொழுதும் ஒரு இறைநிலை நின்மதிக்குள் நிம்மதியில்லா நிலை போல் தவழ்ந்திருந்த காலமதில் தன்னோடு இகலோகமதில் வாழ்ந்த துணை மறைய துணையில்லா இணையில்லா நிலைதனில் எங்கு செல்வது இறை ஒன்றே எம்முடைய இறுதி நிலை பயணத்திற்கு ஒன்றாக வருகின்ற ஆற்றல் என்பதை உணர்ந்து அவ் இறை தேடி அலைந்த நிலைதனிலே ஏற்றமுற தேடுதல் நிலையின் இறுதி வடிகால் தலமாக சிவசபையை நாடி வந்த சீடரே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
வாழ்த்துக்களை சிவசபையிலிருந்து பெறுகின்ற பொழுது அற்புதமாக சித்தனமன் முன்னமர்ந்து சச்சங்க நிகழ்வுகளிலும் தான் பெறுகின்ற தனி உபதேச நிகழ்வுகளிலும் அவன் உரைக்குள் இருக்கும் உண்மை இறை உரை நிலை கேட்டு எத்துணை வசைபாடல் நிலைகள் போல் அத்தகைய உபதேச நிலைகள் இருந்த பொழுதும் அதற்குள் இருக்கும் உண்மை கூற்றினை உண்மை நிலைதனை அறிந்து சபையோடு சபையாக சபையின் அங்கமாக சிவமகா வாலை சித்தனுடைய நற்சீடராக பயணப்படும் நிலைக்கு அகத்தியன் வாழ்த்துகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு குருவிடம் இருந்து வருகின்ற அற்புதமான உபதேச வார்த்தைகளில் உண்மை மட்டுமே இருக்கும், உன் மெய்க்குள் இருக்கும் அத்துணை மாற்று நிகழ்வுகளை வேறறுக்கக்கூடிய உண்மை உரைகளே இருக்கும் என்று ஏற்றுக்கொள்வது ஒரு பெரும் நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையோடு வளம் வந்து ஏற்றமுற சிவமகா வாலை சித்தனுடைய சீடனாக அகத்தியனுடைய முதன்மை சீடராக வளம் வரும் சீடரை வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
நான் வந்து ஒரு வருடம் ஆகவில்லை, நான் உன்னிடம் இருந்து சென்று ஒரு வருடம் ஆகின்றது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
<laughs> ஓம் அகத்தீசாய நமக.
நான் என்னும் நிலை உம்மிடம் இருந்து சென்று ஒரு ஆண்டு ஆகின்றது என்று அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கு சென்று அமர்ந்த பொழுதும் எம்மால் எதுவும் இல்லை, தான் ஆற்றுகின்ற பணியும் இறையால் வழங்கப்படும் கொடை என்னும் நிலையோடு ஆற்றுகின்ற அத்தன்மை இச்சபை நாடி வந்தவுடன் ஊர்ஜிதப்படுத்தப்பட்டது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாறு உண்மை நிலைதலை ஊர்ஜிதமாய் உறுதியாக கூறுகின்ற ஒரு குருவின் உபதேசமே உண்மையான உபதேசம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
அகத்தீசாய நமக.
தன்னுடைய அகங்காரத்தை நசுக்குபவன் குருவாக வலம் வருவான், ஆனால் அவன்தான் வாழ்நாள் இறுதி காலம் வரை நண்பன் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அந்நிலைதனை தன்னுடைய தாரக மந்திரமாக கொண்ட சபைதனிலே ஏற்றமுற இக்குருவை நீர் வாழும் குருவாக ஏற்று நிற்பது பூர்வ ஜென்ம புண்ணியம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
எங்கும் காணாத ஒரு உண்மை நிலையை மட்டும் உரைக்கும் குருவினுடைய அற்புதமான தன்மைதனை உணர்த்தும் சபை இச்சபை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
எத்துணையோ சபைகள், எத்துணையோ தலங்கள், தடங்கள் இருக்கலாம் பூ உலகமதிலே. தனக்கென என் நிலையும் வைத்துக் கொள்ளாது, தனக்கென எத்தகைய நிலையையும் பூவுலகில் வைத்துக் கொள்ளாது, காண்கின்ற அத்துணை பொருட்களும் தான் செல்கின்ற அத்துணை தடங்களில் இருக்கக்கூடிய உபகரணங்கள் எவற்றையும் காண்கின்ற பொழுதும் இது சபைக்கு ஒரு நிலையில் உதவும், கலியுக மாற்ற நிகழ்விற்கென்ற அத்தகைய பயணத்திற்கு இது உதவும் என்று ஏற்று பெற்று கொண்டு வந்து சபையில் வைக்கின்ற நிலை இருக்கின்றதே, அது உலகோர்க்காக என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை கொண்டு தன்னை தாரை வார்க்கின்ற ஒரு குரு அமர்ந்த சபைதனில் தன்னை தாரை வார்த்த யாவரும் முதன்மை சீடர்கள் என்று அகத்தியன் வாழ்த்தி மகிழ்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைதனிலே வந்தமர்ந்து அற்புதமாய் ஒரு ஆண்டு நிறைவுறுகின்ற இரு தினங்கள் இருக்கின்ற பொழுது அதனை உள்ளூர நினைவில் வைத்து கொண்டு அத்தகைய ஆண்டுகள், அத்தகைய காலங்கள், அத்தகைய நாளிகை பொழுதுகள் கடக்கின்ற நிலை கூட தெரியாது பல்வேறு பூஜை புனஸ்கார நைவேத்திய தவ நிகழ்வுகளிலே வந்தமர்ந்து கலந்து தன்னால் தன் பொருளீட்டல் இயல்பிலிருந்து தன் இயல்புக்கு ஏற்றவாறு கைங்கரியங்களை பிரபஞ்சத்திற்கு ஆற்றிய சீடரே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
உன் நிலை போல், உனக்குள் இருக்கும் சரணாகதி நிலை போல் நீர் உயர்ந்து நிற்க வென்ற அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உன் இரு மழலையர்களும் ஆற்றலோடு பிரபஞ்ச மகாசபை ஆசானுடைய அருள் வளையத்திற்குள்ளும் உம்முடைய இல் சபை பிரபஞ்ச மகா சபையினுடைய அருள் வளையத்திற்குள்ளும் ஆற்றல் கொண்டு உம்முடைய குலதெய்வம் அறியா நிலையிலும் குலதெய்வமாய் சிவமகா வாலை சித்தனை ஏற்று அவன் திருவுருவத்தினை உம்முடைய இல்லத்தில் பதித்திருக்கின்ற ஆற்றல் கொண்ட அத்தகைய அருள் வளையத்திற்குள்ளிருந்தும் பிரபஞ்சம் உன்னை காக்கும் என்ற அகத்தியன் ஆசி கூறி அற்புத நிலை கொண்ட சச்சங்க நிகழ்வுதனிலே வாசி பெருநாள்தனில் உம்முடைய நிலையை உணர்த்தியவளே அகத்தியன் வாழ்த்துகின்றோம். உம்மோடு நீர் ஒரு ஆண்டு நிறைவுற்றதை கொண்டாடுகின்ற அற்புத நிலையில் வாசி பெருநாளில் உன் தோழன், உன் இணையாளன், உன் கணவன் உம்மோடு வந்து நிற்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். கதிமோட்ச நிலை பெற்று நற்கதி மோட்ச கதி பெற்று சிவமகா வாலை சித்தன் என்னும் சிவத்திடம் அவன் இருகரம் கூப்பி வணங்கி வாழ்த்து பெற்று கதிமோட்ச நிலையை பெறுகின்றான் என்று அகத்தியன் வாழ்த்தி மகிழ்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
உன் முன்னோர்கள் மூத்தோர்கள் எல்லாம் உன் பின்னால் நிற்கின்றார்கள் ஏற்றமுடன். இச்சபை நாடி வந்த ஒரு சீடனது குலதெய்வம் மகிழ்வடைகின்றது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு மகிழ்வடைகின்ற தருணமதிலே அக்குலதெய்வத்தை குலதெய்வமாக வணங்கிய அத்துணை முன்னோர் மூத்தோர்களெல்லாம் வந்து நின்று வாழ்த்துகின்றார்கள் உம்முடைய இத்தகைய நாளினை என்று அகத்தியன் வாழ்த்தி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள்நிலையாய் எத்துணை ஆண்டுகள் கடந்த பொழுதும் ஏற்றமுடன் சபையோடு நின்று, ஏற்றமுடன் சபையோடு நின்று, சபையோடு நீர் நிற்க, சபைக்குள் நிற்க, சபை உமக்குள் நிற்க, அகத்தியன் உள் நிற்க வாழ்த்தி மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.